சிம்ம ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்குள் அமர்ந்திருந்து உங்களுக்கு நிம்மதியின்மையையும் ஆரோக்கிய குறைவையும் உண்டாக்கிய குரு பகவான் 2/8/2016 முதல் 1/9/2017 வரை உங்கள் ராசியை விட்டு விலகி இரண்டாம் வீட்டில் அமர்கிறார். தனகாரகன் குருஸ்தானத்தில் வரும்பொழுது தனஸ்தானம் பலம் குறையுமே என எண்ண வேண்டாம். பொதுவாக கடகம் மற்றும் சிம்ம ராசிக்கு குரு யோகாதிபதி. எனவே குருவால் பாதகம் வராது. அதே சமயம் செலவுகள் கூடும், ஆனால் வருமானமும் வந்து கொண்டே இருக்கும். குருவின் பார்வை 6, 8, 10 ஆகிய வீடுகளை பார்க்கப் போவதால் வரும் பிரச்சனைகள் பெரிதாக தெரியும். ஆனால் சூரியனை கண்ட பனி போல மறைந்துவிடும். வாக்குஸ்தானத்தில் குரு வருவதால் குடும்பத்தில், வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். செல்வ நிலை திருப்தி தரும். திருமணம், சுபகாரியம், புது முயற்சிகள் கைகூடும். தொழில், வேலை, வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலம், ஆதாயத்தை தரும். அதேபோல் நோய் நொடி, சீக்கு, பிணி, கேடுகள் மறையும். கடன் தொல்லைகள் குறையும். புது தொழில்கள் துவங்க நல்ல காலம் இப்பொழுது. இதுவரை படித்து தகுதிக்கேற்ற வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை, உத்தியோகம், முன்னேற்றமும் மாற்றமும் வரும். சிலருக்கு நீண்ட காலமாக இருந்த கோர்ட்டு வம்பு வழக்குகள் சாதகமாகும். மொத்தத்தில் 80% நன்மைகள் நடைபெறும். பரிகாரம்: அருகிலுள்ள சிவாலயத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பைரவரை அஷ்டமி திதி நாளில் வணங்குங்கள். நலமுடன் வாழ்க.